السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، وعلى آله وأصحابه الشرفاء. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قطعت لهم ثياب من نار. صدق الله مولانا العظيم. وقال نبينا وهو الصادق المصدوق والحبيب المحبوب صلى الله عليه وسلم: إنكم محشورون حفاة عراة غرلا، أو كما قال عليه الصلاة والسلام. وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் ஈருலக தலைவர் எம்பெருமானார் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்கள் வாழ்வை அணுகும் பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், இறைநேசர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் உலக முஸ்லீம் அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். சங்கை குறித்தானவர்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உலக வாழ்விற்காக வேண்டி ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை பூமிக்கு இறக்குகிற பொழுது சில பொருட்களையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பூமிக்கு கொடுத்து அனுப்புகிறான். அந்த பொருட்கள் திரும்ப நாம் மேலே ஏறுகிற பொழுது அந்த பொருட்கள் உலகத்திற்கும் நாளை மறுமைக்கும் அதே தொடர்புகளும் அதே விதமான தொடர்புகளோடு நாம் எழுப்பப்படுகிறோம். உலகத்திற்கு வருகிற பொழுது அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக இரும்பை கொடுத்து அனுப்பினான், உப்பு உலகத்திற்கு கொடுத்து அனுப்பப்பட்டது, தானியங்கள் கொடுத்து அனுப்பப்பட்டது. அது மாதிரி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு உலகத்திற்கு வந்ததற்கு பின்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆடைகளை அல்லாஹ் கொடுத்து அனுப்பினான். உலகத்தில் பிறக்குகிற அந்த நொடிதான் மனிதன் ஆடை இல்லாமல் பிறக்குகிறான். அதற்கு பிறகு உள்ள எல்லா நிலைகளிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதனுக்கு ஆடை சம்பந்தமாக அவனுக்கு அல்லாஹ் வலியுறுத்தி கொண்டே இருக்குகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, கியாமத்தில் சொர்க்கவாதிகளுக்கு ஆடை அணிவிக்கப்படுகிறது என்று அதை ஒரு கண்ணியத்திற்குரிய அடையாளமாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. சியாபுன் ஹுலுருன் சுண்டுசும் வயிஸ்தபரக், தடினமும் ஒல்லியுமாக பச்சை நிற பட்டாடைகள் சுவனவாதிகளுக்கு உண்டு என்றார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ் குர்ஆன் மூலமாக சுட்டி காட்டுவான், அல்லாஹ் குர்ஆன் சொல்லி தருவான். நபி சுவனவாதிகளுக்கு மென்மையும் தடினமான பட்டாடைகள் உண்டு என்று அல்லாஹ் சொல்லுவான். அதே வார்த்தையை போன்று அல்லாஹ் நரகவாதிகளுக்கு சொல்லுவான், குத்திஅத் லஹும் சியாபும் மின்னார், அவர்களுக்காக கத்தரிக்கப்பட்டு தயார் செய்து வைக்கப்பட்டுள்ள நரகத்தின் ஆடை அவர்களுக்கு உண்டு என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுவான். சொர்க்கவாதிகளுக்கும் நரகவாதிகளுக்கும் உலகத்திலிருந்து போனதற்கு பின்னாடியும் மறுமையிலும் அவர்களுக்கு ஆடையினுடைய தொடர்புகள் இருக்கும் என்கிற வார்த்தை அல்லாஹ் சொல்கிற பொழுது அந்த ஆடையினுடைய நுணுக்கங்களையும் அந்த ஆடையின் மூலமாக இந்த உலகத்தில் மனித சமுதாயம் பெற வேண்டிய பாடங்களையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த உலகத்திற்கு அல்லாஹ் பாடங்களாக தந்திருப்பதுண்டு. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வரலாறுகளை சொல்லி சொல்லி வருவான். வரலாறுகளை சொல்லி வந்துவிட்டு கடைசியாய் அல்லாஹ் அந்த வரலாறிலிருந்து என்ன பாடம் பெற வேண்டும் என்பதையும் குர்ஆன் மூலமாக அல்லாஹ் சொல்லுவான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பூமிக்கு இறக்கப்பட்ட நிகழ்வை அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுவான். சொல்லி காட்டிக்கொண்டே வருகிற ரப்புல் ஆலமீன் அவர்கள் எப்படி ஷைத்தான் மூலமாக ஏமாற்றப்பட்டார்கள், எப்படி உலகத்திற்கு வந்தார்கள் என்று அந்த ஆடைகள் அவர்களிடமிருந்து ஆடை தொலைந்ததற்கு பின்னால் தான் அவர்கள் நாம் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம் என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். அல்லாஹ் சொன்னான், லா தக்ரபா ஹாதிஹி ஷஜரா, அந்த மரத்துக்கு மட்டும் போகாதீங்க, அதனுடைய பழத்தை திங்காதீங்கன்னு அல்லாஹ் பழத்தை தின்றார்கள். சொர்க்கத்தின் ஆடை தானாக மறைந்து போனது. மறைந்ததுக்கு பின்னாடி தான் யோசித்தாங்க, ஆஹா நாம் ஏதோ தப்பு செஞ்சிருக்கிறோம், நாம் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம் என்று அப்போ தான் உணர்ந்தாங்க. அந்த வரலாறை அல்லாஹ் முடிக்குகிற பொழுது இந்த வார்த்தையை சொல்லி அல்லாஹ் முடிப்பான் உலக மக்களுக்கெல்லாம், கமா அஹ்ரஜ அபவைக்கும் மினல் ஜன்னா, உன் தந்தை ஷைத்தானின் மூலமாக உனது பெற்றோர் சொர்க்கத்தில் ஏமாற்றப்பட்ட மாதிரி நீயும் ஏமாற்றப்ப நீயும் ஏமாந்து போயிடாத. நான் அவ்வளவு தூரம் அவர்களுக்கு உபதேசமாக சொல்லியும் கூட அவர்கள் சொர்க்கத்தில் இருந்து கொண்டு அவர்கள் ஏமாற்றப்பட்டு விட்டார்கள். அதுபோன்று கம அஹ்ரஜ அபவைக்கும் மினல் ஜன்னா, நீயும் ஏமாந்து போய் ஏமாந்து போய் விடாதே என்று சொல்லி அல்லாஹ் சொல்லுவான். யன்சிஉ அன்ஹுமா லிபாசஹுமா, அவர்கள் இருவருடைய ஆடைகள் விலகியதற்கு பின்னால் தான் லி யுரியஹுமா மின் சௌஆத்திஹிமா, இருவருடைய மறை உறுப்புகளும் வெளியே தெரிந்ததற்கு பின்னாடி தான் நாம் ஏமாற்றப்பட்டிருக்கோம்னு அவங்க தெரிஞ்சாங்க. அது மாதிரி நீங்களும் ஏமாற்றப்பட்டு விடாதீர்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உடையை குறித்து இவ்வளவு ஆழமாய் பேச வேண்டிய நுணுக்கங்கள் என்ன என்பதை குர்ஆன் வாயிலாய் ஹதீஸின் வாயிலாய் நமக்கு குர்ஆனுடைய ஹதீஸுடைய விளக்கு உரைகள் கற்றுத் தருவாங்க. நாம் சாதாரணமாக சொல்லுவோமா இல்லையா, இன்னைக்கு ட்ரெஸ் கோட் அப்படிங்கிறது ஒரு கம்பெனியினுடைய அடையாளம்.
ட்ரெஸ் கோடுங்கிறது ஏதாவது கம்பெனி வேலைக்கு போகணுன்னா அவன் போடுற கண்டிஷனில் எல்லாமே முடிஞ்சதுக்கு பின்னாடி உங்களுக்கு இந்த ட்ரெஸ் கோடு கண்டிப்பாக இருக்கணுங்கிறான். ஏதாவது மீட்டிங் போனால் அந்த மீட்டிங் வரும்போது சொல்கிறான் இந்த ட்ரெஸ் கோடு தான் வரணுங்கிறான். படிக்கிற பிள்ளைகள் அந்த பிள்ளைகளுக்கு ஒரு யூனிஃபார்ம் செலெக்ஷன் செய்து இதான் ட்ரெஸ் கோடு அப்படிங்கிறான். ட்ரெஸ் கோடுங்கிறது அவனுடைய பார்வையில் அது ஒற்றுமைக்கு உண்டானது. ட்ரெஸ் கோடுங்கிறது இது தனி ஒரு தனித்துவமான அடையாளத்துக்கு உண்டானது. ட்ரெஸ் கோடுங்கிறது இது ஒரு பெருமைக்கு உண்டான அடையாளமானது. ட்ரெஸ் கோடுங்கிறது ஒரு தனி நபரை அடையாளப்படுத்துவது என்பது போன்று நிறைய அடையாளங்களை நாம் வெளிப்படுத்தினால் கூட அல்லாஹ் சுட்டி காட்டுவான், முஃமின்களுக்கு முஃமின்களுக்கும் அப்படி ஒரு ட்ரெஸ் கோடு இருக்குதுங்கிற அல்லாஹ், முஃமின்களுக்கும் அப்படி ஒரு ட்ரெஸ் கோடு இருக்குதுங்கிற அல்லாஹ் ரபுல் ஆலமீன். ஏன் அந்த ட்ரெஸ் கோடு வேண்டும் என்பதற்குண்டான அடையாளத்தை பேசுகிற பொழுது குர்ஆன் ஹதீஸ் வாயிலாக அல்லாஹ் பேசுவான். முதலில் ஆடை என்பது முதலில் ஆடை என்பது அது அவனுடைய சுய மரியாதையை கற்றுத்தருகிற ஒரு பழக்கம் ஆடை. நாம் நினைக்கிற ஆடை முதல்ல நம்மள்ட்ட இருக்கிற பொருளை காட்டுறதுக்காக வேண்டி இல்லை கண்ணியத்துக்காக நினைக்கிறோம். ஆனால் அல்லாஹ் சொல்லுவான் குர்ஆன் வாயிலாக, ஆடை என்பது ஒரு மனிதனுடைய சுய மரியாதையை கற்றுத்தருகிற அடையாளம். ஒரு ஆடையை வைத்து தான் பார்க்கிற அடுத்த மனிதன் இவனுடைய கல்ச்சர் என்ன மாதிரி உண்டானது, இவனுடைய ஆடையை வைத்து தான் இவனுடைய குணத்தை அவன் முடிவு செய்கிறான், இவனுடைய ஆடையை வைத்து தான் இவன் பேச்சில் ஒரு நல்லவனாக இருப்பான், நல்ல முறையில் கண்ணியமாக நடந்துக்குவான் அப்படிங்கிறத முடிவு செய்கிறான். ஆடையை கொண்டு தான் அவனுடைய மார்க்கத்தை கூட அடையாளமிடப்படும் என்பதற்கு நபிகள் பெருமானார் சரதாசம் அற்புதமாக சொல்லி காட்டுவாங்க. நான் ஒரு நேரம் நல்ல அயர்ந்து தூங்கி கொண்டிருந்தேன். என் கனவில் சில மனிதர்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கனவில் கடந்து போக செய்தான். ரசூல் சொன்ன வார்த்தை, என் கனவில் சில நபர்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கடந்து போக செய்தான். கடந்து போகிற அந்த நபர்கள் சில பேர் ஆடை அணிந்திருக்கிறார்கள், அது அவர்களுடைய நெஞ்சோடு முடிந்து போயிருக்கிறது. கொஞ்சம் நினைச்சு பாருங்க, சில பேர் ஆடை அணிந்திருக்கிறாங்க, அது அவருடைய நெஞ்சோடு முடிந்து போயிருக்கிறது. சில பேர் ஆடை அணிந்திருக்கிறார்கள், அது அவர்களுடைய வயிற்று பகுதி வரை வருகிறது. சில பேர் ஆடை அணிந்திருக்கிறார்கள், அது இடுப்பு பகுதி வரையும் வருகிறது. இப்படியே ஒவ்வொருவராக போய்கிட்டே இருந்தாங்க. கொஞ்ச நேரத்தில் என்னை கடந்து அந்த கூட்டத்தில் உமர் ரலியல்லாஹு போனாங்க. ரசூல் சொன்னாங்க, உமர் ரலியல்லாஹு போனாங்க. போன உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, ஓ மர்ர அலைய உமர் ஓ அலைஹி கமீசுன் இஜ்தர்ரா. அவர் ஒரு ஆடை அணிந்திருக்கிறார், அவர் ஒரு ஆடை அணிந்திருக்கிறார். அந்த ஆடை எப்படின்னா, அவர் நடந்து போகிறார், பின்னால் அந்த ஆடை அப்படியே தரையை தட்டி இழுத்து கொண்டே வருகிற அளவுக்கு ரொம்ப பெரிய ஆடை அணிந்திருக்கிறார். நாங்கள் சஹாபாக்களுடைய கேள்வி இந்த உம்மத்திற்கு பாடமாக வந்தது. ஆடை நெஞ்சு வரை ஆடை, வயிற்று வரை ஆடை, இடுப்பு வரை ஆடை. உமர் ரலியல்லாஹு கடந்து போகிறாங்க, அவர் போகிறாரு, அவருக்கு பின்னாடி ஆடை இழுத்துக்கிட்டே வர மாதிரி போகுதுன்னாங்க.
சஹாபா கேட்டாங்க, ஃபமா அவ்வல் துஹு யா ரசூலல்லாஹ், இதுக்கு என்ன விளக்கம் சொல்ல வர்றீங்கன்னு கேட்டாங்க. இதுக்கு என்ன விளக்கம் சொல்ல வர்றீங்கன்னு கேட்டாங்க. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அத்தீன், உமர் ரலியல்லாஹுவிற்கும் அந்த தீனுக்குமான தொடர்பு அவ்வளவு பெரியதாக இருக்கிறது என்பதை ஆடையின் மூலமாக அல்லாஹ் உணர்த்தி காட்டி விட்டான். நாங்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிற்கு விளக்கம் சொல்ல வருகிற அடையாளம் சொல்கிற அடையாளம் என்ன தெரியுமா? ஆடையை வைத்து நாம் சுயமரியாதையை, கண்ணியத்தை, ஒழுக்கத்தை, கல்ச்சரை என்று நிறைய பேசுகிறோம். ஆனால் ஆடைகள் நம்முடைய தீன் சம்பந்தப்பட்ட அடையாளமாகவும் இருக்கிறது. அதனால தான் தொழுகைக்கு வருகிற பொழுது மட்டுமல்ல, எல்லா நிலைகளிலும் கண்ணியமான ஆடைகளை அணிந்து கொண்டு வாருங்கள் என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. தீனுடைய ஒழுக்கத்தினுடைய பிடிப்பு நம்முடைய ஆடையின் மூலமாக வெளிப்படுகிறதுங்கிறது குர்ஆனும் ஹதீஸும். இந்த நிலையில வச்சு நம்முடைய தொழுகைக்கு அணிகிற ஆடையை பாருங்க. அல்லாஹ் அக்பர். இன்னைக்கு ஆடையினுடைய தராதரங்கள் குறைந்து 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 போய் சர்வசாதாரணமாய், நான் அடிக்கடி சொல்வது என்றல்லவா, அறுபது வயதை கடந்தவர்கள் தான் இன்றைக்கி தான் ஆறு வயசு குழந்தை மாதிரி அப்படி ஆஃப்கார் ட்ரௌசரை போட்டுக்கிட்டு, நம்ம வார்த்தையில் அது வேறு மாதிரி சொல்லலாம், அந்த மாதிரி போட்டுக்கிட்டு அலைகிற பொழுது அவரிடம் தீனுடைய தொடர்பு குறைகிறது என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவினுடைய விளக்கம் கற்றுத்தருகிறது. வீட்டிற்குள் இருக்கிற பொழுது கணவன் மனைவி மட்டும் தனியாக இருக்கிற பொழுது அணிகிற ஆடையை இன்றைய பெண் சமூகமும் அணிந்து கொண்டு வெளியே வருகிறது. ஆண் சமூகமும் கூச்சத்தை தொலைத்து விட்டு வெளியே அணிந்து கொண்டு வருகிறது. ஆடை அவனுடைய தீன் சம்பந்தமானது என்கிற அற்புதமான அந்த பாடத்திற்கு பின்னால் வெளியில் நாம் நடக்குகிற பொழுதே அப்படி என்றால், நாம் தொழுகைக்காக என்று வருகிற பொழுது அந்த தொழுகையில் நாம் எடுத்துக்கொள்கிற முக்கியத்துவத்தின் ஒரு அடையாளம் நம்முடைய ஆடை சார்ந்ததாகவும் இருக்க வேண்டும் என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தைகள் உணர்த்தி காட்டுகிறது. ஆடைகள் அவ்வளவு கண்ணியங்கள் வேண்டும் சொல்லுவாங்க. விளக்கம் சொல்கிற பொழுது எல்லாத்தையும் அல்லாஹ் உனக்காக படைச்சேங்கிறான், எல்லாத்தையும் அல்லாஹ் உனக்காக படைச்சேங்கிறான். எல்லாவற்றையுமே நமக்காக படைத்திருக்கிற ரப்புல் ஆலமீனுக்கு வருகிற பொழுது என்னுடைய அவயங்களிலேயே சிலதை திறந்து வைத்து கொண்டு நான் வந்து நின்றால் அது என் ரப்பை மதிப்பதற்குண்டான அடையாளமா, அவனை இழிவுபடுத்துவதற்குண்டான அடையாளமா? எல்லாமே உனக்குங்கிற அல்லாஹ் எல்லாத்தையுமே நமக்காக தந்தவனுக்காக வேண்டி அவனுக்கு முன்னால் நிற்கிற பொழுது நான் முழுமையாய் மறைத்து கொண்டு வந்து நின்று அல்லாஹிற்கு முன்னால் வந்து நிற்கிற பொழுதுதானே நீ தந்த எல்லாவற்றிலிருந்து என்னுடைய உடம்பின் எல்லா அவயங்களையும் மறைத்து வைத்திருக்கிறேன், எனது கைகளையும் முகத்தையும் கால்களையும் தவிர மற்றெல்லாம் மறைக்கப்பட்டிருக்கிறதே அல்லாஹ் என்று நிற்பது தானே ஒரு அறிவாளியினுடைய அடையாளம் என்று குர்ஆனுடைய விளக்கத்திற்கு விளக்கம் சொல்கிற முஃபஸ்ஸிர்கள் கற்றுத் தருவாங்க. இந்த ஆயத்தை வைத்து யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நாம் தொழுகைக்கு வருகிற பொழுது முட்டுக்கு கீழே நாலு ஓட்டை போட்டு வச்சுட்டு வர்றோம். ஃபேஷன் என்கிற பெயரில் நாம் செஞ்சாலும் சரி, முட்டுக்கு கீழே நாலு ஓட்டை இருக்குது.
போட்டிருக்க சட்டையில் நாலு இடத்துல கிழிசல் இருக்குது. அதை கண்ணியமாய் நினைக்கிற இடத்துல மார்க்கம் கற்றுத்தருகிறது இல்லை. அல்லாஹ்விற்காக வேண்டி என்று வருகிற பொழுது அவன் தந்த முழுவதிலிருந்து இது அவன் தந்த முழுமையான உடை, இது அவன் தந்திருக்கிற முழுமையான உடல், அதில் எதை முழுமையாய் மறைக்க வேண்டுமோ அந்த மறைப்பினுடைய கண்ணியத்தோடு வந்து நின்றால்தானே அல்லாஹ்வை கண்ணியப்படுத்துவதற்கு நான் அடையாளமாக மாற முடியும் என்று சுட்டிக்காட்டுகிற அடையாளத்தில் அது ஈமானுடைய பார்வையாய் ஆடை பார்க்கப்படுகிறது. நீங்கள் நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்க்க வேண்டும். ஒரு நேரமெல்லாம் இந்த வீட்டில் இருந்தால் இரவு நேரங்களில் கலர் வேஷ்டியை மாற்றிக்கிட்டு பிள்ளைகளை கற்றுக் கொடுப்போம். கலர் வேஷ்டியை மாற்றுங்க, அந்த வேஷ்டி தான் சுகாதாரம் அப்படின்ற மாதிரி கற்றுக் கொடுத்தோம். இன்றைக்கி தலைகீழாக எல்லாம் மாறி போய் இருபத்தி நாலு மணி நேரமும் அவன் இருக்கிற ஆடையின் அலங்கோலங்கள் சுகாதாரத்தை கெடுக்கிறது, உடம்பின் ஆரோக்கியத்தை கெடுக்கிறது. அதை தாண்டி ஒழுக்கமில்லா வாழ்க்கைக்கு அவனுடைய ஆடையினுடைய ட்ரெஸ் கோடும் இரவானா இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறத போய் இரவில் தூங்கி காலைல பதினோரு மணிக்கு வெளியே சோவார்னாலும் அப்படியே ஆஃப்கால் ஹவுஸோடு சோவாருகிற ஒரு சமுதாயமாய் இன்றைக்கி நாம் மாறி போயிருக்கிறோன்னா, அல்லாஹ் கற்றுத்தருகிற அடையாளங்களில் ஆடை அது உங்களுடைய சுயமரியாதையை தாண்டி, உங்களின் ஒழுக்கத்தை தாண்டி, கல்ச்சரை தாண்டி அது தீனின் அடையாளம் என்பதை மார்க்கம் ரொம்ப தெளிவாக சொல்லித் தருகிறது. ஆடை அது உங்களுடைய தீனின் அடையாளம் என்பதை ரொம்ப தெளிவாக சொல்லித் தருது. இன்னைக்கு அந்த வகையில் நம்முடைய மார்க்கத்தினுடைய அடுத்த தலைமுறைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டிய பாடங்களில் ஆடை சம்பந்தமான கண்ணியங்களை, ஆடை சம்பந்தமான ஒழுக்கங்களை நாம் தெளிவாய் கற்றுக் கொடுக்க வேண்டும். அதுதான் மிக முக்கியமானது. இது வெளிரங்கமாக ஆடைக்கு உண்டான அடையாளங்கள் நபிகள் பெருமானார் தான் சொல்லுவாங்க. எந்த அளவுக்குன்னா ஹதீஸ் இப்படி வரும் அல்லவா, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க ஆயத்திற்கு விளக்கம் சொல்லுகிற பொழுது, இன்னக்கும் மஹஷூரூன ஹுஃபாத்தன் உராத்தா. ஆயிஷா ரலியல்லாஹு முன்னாடி உட்கார்ந்து இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் மக்களுக்கு பாடம் நடத்திட்டு வந்த விளக்கம் சொல்லிட்டு வந்த ரசூலுல்லாஹ் இந்த வார்த்தையை சொல்றாங்க, இன்னக்கும் மஹஷூரூன ஹுஃபாரன் உராத்தா. மறுமையில் எல்லாரும் எழுந்திருக்கிற பொழுது, மறுமையில் எல்லோரும் எழுந்திருக்கிற பொழுது ஆடை இல்லாமல் தான் எழுந்திருப்பார்கள். முதன் முதலாக ஆடை அணிவிக்கப்படுவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு தான். ஏன்னா அவங்க தான் உலகத்தில் முதன் முதலாக நெருப்பில் தூக்கி வீசப்பட்டு அல்லாஹ்விற்காக வேண்டி தன் உயிரையும் உடையோடு சேர்த்து தியாகம் செய்தாங்க. ஆனால் அல்லாஹ் அவங்க கண்ணியப்படுத்துகிற விதமாக அவங்களுக்கு தான் முதல்ல ஆடை அணிவிப்பான்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். இந்த வார்த்தையை கேட்டுக்கிருந்த ஆயிஷா ரலியல்லாஹு சிந்தனை நமக்கெல்லாம் ரசூல் சொன்ன வார்த்தை தான். ஆயிஷா ரலியல்லாஹு அப்படியே நடுநடுங்கி போய் கேட்டாங்க, ரசூலுல்லாஹ் யாருக்குமே ஆடை இருக்காதா? யாருக்குமே ஆடை இருக்காதா? சரி, ஆண்கள் பரவாயில்ல, பெண்களுக்கு பெண்களுக்குமே ஆடை இருக்காதா அப்படின்னு கேட்டாங்க. பெண்களுக்குமே ஆடை இருக்காதா? இல்லை, யாருக்கும் ஆடை இருக்காது. சரி, அல்லாஹ் வரிசையில் நிற்க விடுறான் கியாம நாள்ல மஹ்ஷர் மைதான் நிற்க விடுகிற பொழுது ஆண்களுக்கு தனி வரிசையும் பெண்களுக்கு தனி வரிசையுமா? எங்க அந்த பதட்டத்தில் யானப்சி யானப்சின்னு ஓடுகிற பொழுது எங்க தனித்தனி சஃப தேடுறது, எல்லாம் ஒன்று போல ஒன்று போல கலந்து நிற்பாங்க அப்படின்னு கேட்டவன ஆயிஷா கேட்பாங்க, யா ரசூலுல்லாஹ் அப்படியானால் ஒரு அவுரத்தை மறைக்காமல் எப்படி ஆணுக்கு முன்னால் நிற்கிறதுன்னு கேட்டாங்க. அல்லாஹ் அக்பர். இது ஈமானிய உணர்வுள்ள தலைமுறைகளுக்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்று கற்றுத்தந்த பாடம். ஈமானிய உணர்வுள்ளவர்களுக்கு.
நீங்கள் பேசும்போது சில வாலிபர்கள் பேசுறாங்க, உண்மையை சந்தோஷமா இருக்குது. நீங்கள் எவ்வளோ சொல்லுவீங்க, அதுக்கு முழு ஃபேண்டை போடுங்க, வேஷ்டி விடுங்கன்னு சொல்லுவீங்க. வேலைக்கு போகிற பொழுது சக நண்பர்களோடு பழகுகிறேன், அவன் கால் டவுசர் போட்டுக்கொண்டு வருகிற பொழுது எனக்கு கூச்சமாக இருக்குது நம்முடைய பிள்ளைகள் சொல்கிறாங்கன்னா அதுதான் மார்க்கம். சொல்லுகிற கேட்கிற அவ்வளோ சந்தோஷம். பிள்ளைங்க சொல்கிறாங்க, நீங்கள் என்னமோ தெருவில் பசங்க சுற்றினா சத்தம் போகிறீங்க நான் அப்படின்னு நினைப்பேன். ஆனால் வேலைக்கு போகிற இடத்துல என்னோடு இரவு தங்குபவன் நான் முழு ஃபேண்டை போட்டாலும் வேஷ்டியை விட்டுதோ தூங்கணும்னு நினைக்கிற அவன் கால் டவுசர் போடுகிற பொழுது எனக்கு அவன் பக்கத்தில் விட கூச்சமாக இருக்குது. அல்லாஹ், இது யாருடைய ஈமானிய சிந்தனை? ஆயிஷா ரலியல்லாஹு கற்றுத்தந்த அந்த வார்த்தை எப்படி அரசு ஆணும் பெண்ணும் கலந்து நிற்கிறது, ஆடை இல்லாமல் எப்படி நிற்கிறதுன்னு கேட்டாங்க. அவுரத்தை மறைக்காம எப்படி நிற்கிறதுன்னு கேட்டாங்க. கியாமத்தில் நடக்க போறதை உலகத்தில் சொல்கிற பொழுது துடிதுடித்து போனார்கள். நான் எப்படி ஆடை இல்லாமல், நான் எப்படி அரைகுறை மனிதனாய், நான் எப்படி மர்மத்தை மறைக்க மர்ம உறுப்பை மறைக்காமல் இருப்பது என்று கேட்ட அந்த துடிப்பினுடைய வேகம் இன்றைய தலைமுறைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்க மறக்கிறோம். நம்முடைய பிள்ளைகள் ஆடைகள் விஷயத்தில் கவனம் செலுத்தாமல் செலுத்தாமல் போனால் அது அவருடைய வாழ்வியலில் நிறைய குற்றங்களுக்கு காரணமாக பா காரணமாகிற ஒரு இடத்தில் நாம் போய் நிற்பதில் நிற்போம் என்பதில் எந்த சந்தேகம் கிடையாது. ரசூல் அவ்வளவு தூரம் உணர்த்தி காட்டினாங்க. அல்லாஹ் சொல்லுவான் அல்லவா, ஷைத்தான் உங்களுடைய தந்தையிடமிருந்து ஆடை உறிஞ்சது மாதிரி உங்களுடைய ஆடை உறிஞ்சிடாம இங்க சிந்திக்கிற மாதிரி ஒரு வார்த்தையை ரசூல் சொல்லுவாங்க. அல்லாஹ் ஹதீஸ் குதுஸ்ல பேசுறான். அல்லாஹ் சொல்றான், நான் வழிகாட்டியவனை தவிர அத்துணை பேரும் வழிகேட்டில் இருக்கிறீர்கள், நான் உணவளித்தவனை தவிர அத்துணை பேரும் பசியோடு இருக்கிறீர்கள், நான் தாகம் தீர்த்தவனை தவிர மற்ற அத்துணை பேரும் தாகத்தோடு இருக்கிறீர்கள் அப்படின்னு அல்லாஹ் பேசிட்டே வருவான் ஹதீஸை குதிசையில. ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்லுவான், குல் யா இபாதி குல்லுக்கும் ஆறுன் இல்லாமன் கசௌத்தா, நான் ஆடை அணிவித்தவனை தவிர மற்ற எல்லாரும் ஆடை இல்லாம தான் இருக்கிறீங்கன்னு அல்லாஹ் பேசினான். குல்லுக்கும் ஆறுன் இல்லாமன் கசௌத்தா, நான் ஆடை அணிவித்தவனை தவிர மற்ற எல்லாரும் அவரைத்தான் இருக்கீங்க, நீங்க ஆடை இல்லாம தான் இருக்கிறீங்க. ஆடை இல்லாமல் யாரை அன்னைக்கு பார்க்குறோம்? ஆடை இல்லாமல் வெளியில யாரை பார்க்குறோம்? எல்லாரும் ஆடை அணிஞ்சிருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் சொன்னா இல்லை, நான் ஆடை அணிவித்தவனை தவிர்த்து மற்ற எல்லாருக்கும் ஆடை இல்லைன்னு அல்லாஹ் விளக்கம் சொல்கிற முஃபஸ்ஸிரீன்கள் முஹத்தீஸின் அற்புதமாக பேசுவாங்க. நாம் ஆடை வெளிரங்கத்தில் அழகான ஆடை அணிவதன் மூலமாக என்ன மாற்றங்கள் வருகிறது தெரியுமா? நம்முடைய உள்ளத்திற்குள்ளே இருக்கிற நம்முடைய உள்ளத்திற்குள்ளே இருக்கிற ஈமானுக்கு தக்வாவுக்கு நாம் ஆடை அணிவித்து பழகுகிறோம். அதுதான் உண்மை. உள்ளத்தில் இருக்கிற ஈமானுக்கும் தக்வாவுக்கும் ஆடை அணிவித்து பழகுகிறோம். இதே வார்த்தை தான் கஅபாவில் அன்றைய காஃபியர்கள் கஅபாவை சுற்றி வருகிறவர்கள் சொன்ன வார்த்தை, நான் ஏன் ஆடை அணிய வேண்டும்? எந்த ஆடை அணிந்து கொண்டு பாவம் செய்கிறேனோ அந்த ஆடையோடு கஅபாவை சுற்றி வருவதற்கு எனக்கு மனம் வரவில்லை, நான் ஆடை இல்லாமல் தான் கஅபாவை சுற்றி வருவேன் என்று சொல்கிற பொழுது இஸ்லாத்தை கொண்டு வந்து நிப்பாட்டி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்லை, நீங்கள் ஆடையோடு தான் கஅபாவை சுற்றி வர வேண்டும், ஆடையோடு தான் சுற்றி வர வேண்டும். ஏன் தெரியுமா? அம்மனமாய் சுற்றுகிறேன் என்பது இன்னும் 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 நம்மை மோசடி மோசத்தில் மோசமாக கீழே இறக்கிட்டு போகமே தவிர ஒழுக்கத்தில் கூட வர வைக்காது. பாவம் செஞ்சிருக்கலாம், அது உள்ளத்தோடு சம்பந்தப்பட்டது. உள்ளம் அழகாக வேண்டுமானால், உள்ளத்தில் இருக்கிற இறைவனுடைய சிந்தனையும் பயமும் அழகாக வேண்டுமானால், வெளிரங்கத்தில் இருக்கிற ஆடை அழகானால் உள்ரங்கத்தில் இருக்கிற ஈமான் அழகாகும்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வெளிரங்கத்தில் இருக்கிற வெளிரங்கத்தில் இருக்கிற அடையாளம் அழகானா உள்ளே இருக்கிற தக்குவாவும் ஈமானும் அது அழகாகும்னாங்க ரசூலுல்லாஹ். இன்னைக்கும் நாம் கஅபாவிற்கு போகிற பொழுது வெள்ளை ஆடையோடு தானே போகிறோம், வெள்ளை ஆடை தரித்து தானே போகிறோம். அந்த ஆடை அணிந்து கொண்டு போய் கஅபாவில் நிற்குகிற பொழுது அல்லாஹ் அக்பர், அதை பார்க்கிற பொழுது வருகிற அந்த முதல் ஈர்ப்பும் அந்த கண்ணீரும் அந்த தேடுதலும் பச்சை குழந்தை போன்ற அழுகுதலும் விசும்புதலும் நமக்கு உணர்த்தி தருவது என்ன? நான் எவ்வளோ பாவம் செஞ்சுட்டேன் யா அல்லாஹ், எனக்கா உன்னுடைய வீட்டில் நிற்கிறதுக்கு வாய்ப்பை தந்திருக்கிற, உலகத்தில் எவ்வளோ கெட்ட எண்ணத்தோடு வாழ்ந்திருக்கிறேன் அல்லாஹ், எனக்கா உன் வீட்டில் நிற்க வாய்ப்பை தந்திருக்கிற என்று நாம் உருகுகிற இடத்துல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்முடைய உள்ரங்கமான ஈமானையும் தக்குவாவையும் அழகுபடுத்துகிற இடத்துல நாம் எப்பொழுது வெளிரங்கமான ஆடைகளை சரி செய்கிறோமோ அப்பொழுது உள்ரங்கமாக இருக்கக்கூடிய ஈமானுக்கும் தக்குவாவுக்கும் ஆடை அணிவிக்கப்படுகிறது என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்த்தி காட்டினாங்க. நம்மளால் சில பேருக்கு ஏற்றுக்க முடியும், எப்படி உள்ரங்கமான தக்குவாவுக்கு எப்படி ஆடை நம்மளால் சில நேரம் யோசிக்க முடியாது. ஹதீஸுடைய வார்த்தையை பாருங்க. ஒரு மனுஷனுக்கு ரூஹு போகிற நேரம், ஒரு மனிதனுக்கு ரூஹு போகிற நேரம், ரூஹு போகிற பொழுது என்ன நடக்கும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ரூஹு போகிற பொழுது என்ன நடக்கும்? ரூஹை வாங்குவதற்காக மலக்குமார்கள் படையோடு வருகிறார்கள். மலக்குகள் படையோடு வந்து அந்த மனிதனுடைய ரூஹை வாங்குகிறார்கள். ரூஹை வேகமாய் வாங்கி உள்ளே இழுக்குகிற பொழுது ரசூல் சொன்னார்கள், அந்த ரூஹை வாங்குகிற மலக்குகள் வருகிற பொழுது எப்படி வருகிறார்கள் தெரியுமா? மஅஹும் கஃபனும் மின் அக்ஃபானில் ஜன்னா. நல்லடியானாக இருந்தால் அவனுடைய ரூஹுக்கு சொர்க்கத்திலிருந்து கஃபனையும் சேர்த்தே கொண்டு வர்றாங்கன்னாங்க. உடம்பு இங்கே இருக்குது, மொத்த விட உடம்பு இங்கே இருக்குது. உடம்புக்கு நாம கஃபன் அணிவிக்கிறோம், குளிப்பாட்டி கஃபன் பண்ணி அவரை கொண்டு போய் தூக்கி போய் கஃபன் பண்ணுறோம். ஆனால் ரூஹுக்கு ரசூல் சொன்னாங்க, ரூஹுக்கும் ஆடை இருக்குது, உங்களுக்கு தெரியல. அது எப்போ வெளிரங்கமாய் நீங்கள் ஆடையை சரி செய்கிறீர்களோ, வெளிரங்கமாய் நீங்கள் ஆடையில் குறை இல்லாமல் இருக்கிறீர்களோ, வெளிரங்கமாய் ஆடைகளில் நீங்கள் எப்படி கவனம் செலுத்துகிறீர்களோ, அந்த உள்ளே இருக்கிற தக்குவாவுக்கும் ரூஹுக்கும் அங்கேயும் அந்த ஆன்மா அழகு செய்யப்படுகிறது ரசூல் சொன்னாங்க. அதனால தான் ரூஹை வாங்குகிற பொழுது மஅஹும் அக்ஃபானு மின் அக்ஃபானில் ஜன்னா, அவர்களுக்கு சொர்க்கத்திலிருந்து அல்லாஹ் ஆடை கொடுத்து அனுப்புறாங்க. வாங்கி உடனே ரூஹை எடுத்து உடனே கஃன் பண்ணி அப்படியே தூக்கிட்டு ஓடுறாங்க. என்ன நடக்கும் என்று ரசூல் சொன்னார்கள் வார்த்தையில் என்ன நடக்கும் என்று ரசூல் சொன்னாங்க. மகாதர் ரூஹ், அவனை பூமியிலிருந்து தூக்கி முதல் வானத்தை தட்டுகிறார்கள், மேலே உயர்த்துகிறார். மகாதர் ரூஹ், மகாதர் ரூஹ், மகாதர் ரூஹ். இந்த கேள்விதான். இரண்டாம் வானம், மூன்றாம் வானம், நான்காம் வானம் என்று ஏழு வானங்களை கடக்கிற வரையும் இதே வார்த்தை, மகாதர் ரூஹுல், மகாதர் ரூஹ். என்ன அழகான நறுமணம் வீசுகிற ரூஹ், எங்கிருந்து எடுத்து வருகிறீர்கள், இவருடைய பெயர் என்ன சொல்லுங்கள், பதிவு செய்கிறோம் என்று மலக்குமார்கள் எல்லாம் சந்தோஷத்தில் அவர்கள் குதிக்கிறார்கள் என்கிற வார்த்தையை நபிகள் பெருமானார் சொல்கிற அதே இடத்துல ரசூல் சொன்னாங்க, கெட்டவனுடைய ரூஹ் வாங்கப்படுகிற பொழுதும் அவனுக்கும் நரகத்திலிருந்து ஆடை கொண்டு வருகிறது. அந்த ஆடையில் அப்படியே அவனை பொதிஞ்சு எடுத்துட்டு போறாங்க. போகிற பொழுதெல்லாம் கேட்கிறார்கள், மகாதருகுல் ஹபீசா, என்ன கேவலமான பாவம் செய்து வைத்தானோ, இவனை ஏன் இங்கே தூக்கி வருகிறீர்கள் என்று ஏழு வானத்தை கடக்கிற பொழுது மலக்குகள் கேட்கிறார்கள் என்கிற வார்த்தைக்கு பின்னே இந்த உம்மத்திற்கு ரசூல் சொன்னார்கள், வெளிரங்கமான ஆடை சரி செய்யப்படாத வரை உள்ளே இருக்கிற ஈமானுக்கும் ஆடை இல்லாமல் அது உரியானாகத்தான் இருக்கிறது. உள்ளே இருக்கிற அந்த ஈமானுக்கு தக்வா கிடைப்பது கிடையாது. உள்ளே இருக்கிற அந்த ஈமானுக்கு அழகு செய்யப்படுவது கிடையாது. உள்ளே இருக்கிற அந்த ஈமான் அது ஜொலி ஜொலிப்பது கிடையாது. நீங்கள் வெளிரங்கமான ஆடைகளை சரி செய்து நீங்கள் வெளிரங்கமான வாழ்க்கையில் தக்வாவை நீங்கள் கையில் எடுங்கள். அப்படி கையில் எடுக்கிற பொழுது ரூஹை வாங்கப்படுகிற பொழுது அணிவிக்கிற அந்த ஆடைக்காக வேண்டி மலக்குகள் சந்தோஷப்படுகிறார்கள், அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான். மலக்குகள் துஆ செய்து அனுப்புகிறார்கள். யா ஐயத்துஹன் நஃப்ஸுல் முத்மஇன்னா, வா, மென்மையாய் வா, உன்னை வழி தாங்காமல் அழைக்கிறோம், உனக்கு வழி கொடுக்காமல் அழைக்கிறோம் என்று அவர்கள் அழைக்கிற அந்த ரூஹ் இருக்கிற நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, வெளிரங்கமான ஆடை சரி செய்யப்படுகிற இடத்துல உங்களுடைய உள்ரங்கமான ஈமானுக்கும் ஆடை இருக்கிறது. அதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்களுடைய தந்தைக்கு ஆடையை கலட்டின மாதிரி உங்களுக்கு கலட்டிட வேணாம்னா நீங்கள் பாவத்தில் ருசி கண்டு விடாதீர்கள், நீங்கள் மார்க்கத்திலிருந்து தடம் புரள ருசி கண்டு விடாதீர்கள், ஆடைகளில் கொஞ்சம் நீங்கள் கல்ச்சரை மாற்றி விடாதீர்கள். அப்படியே மாறி மாறி நீங்கள் போனீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாய் உங்களுடைய வெளிரங்கமான ஆடை தெரியலாம், ஆனால் உள்ரங்கமான ஈமான் அம்மணமாய் நிற்கும். அது உங்களை திட்டும், அது உங்களை அல்லாஹ்விடத்திலே சபிக்கும் என்கிற வார்த்தையை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமான பாடத்தில் சுட்டி காட்டுகிற இடத்துல நிறைய வரலாறுகள் உண்டு. உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹ் மிகப்பெரிய ஆட்சியாளர், உமர் ரலியல்லாஹுடைய இரண்டாம் உமர் என்று போற்றப்பட்ட உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹ் ஒருத்தர் பார்க்க வந்தார். உமர் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹ் பார்க்க வந்தார். பார்க்க வந்தவர் ஒரு எண்பது தீனாருக்கு ஒரு ஆடை வாங்கி கொண்டு வந்து கொடுத்தார் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹ். ஆடை வாங்கி பார்த்துவாங்க, அப்படியே தடவிட்டு, சே எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, எண்பது தீனாரா ஒரு மீட்டர் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அவர் வாங்கிட்டு சிரித்தார். கொடுத்தவர் சிரித்தார். அவரும் அஜித் ரஹமதா சொன்னாங்க, ஏன்பா சிரிக்கிற, என்னை பார்த்தா என்ன வித்தியாசமாக இதை கேட்ட மாதிரி தெரியுதா?
இன்றைக்கி நம்ம சொல்லுவோம் இல்லையா, மீட்ரு என்ன தெரியுமில்ல, மீட்டர்லாம் கிடைக்காது, ஐநூறுரூவா மீட்ரு ஆயிரம் பெருமைப்பட்டுக்கிறோம். அது மாதிரி நினச்சி கேட்டாங்க, என்ன ஒருவேளை நான் ஏதோ தா உன்னை கஷ்டப்படுத்துமா கேட்டேன்னா கேட்டாங்க. அவர் சொன்னார், இல்லை, இன்று நீங்கள் உலகத்தினுடைய ஜனாதிபதி, முஸ்லீமுடைய ஜனாதிபதி உங்களை சந்திக்க வந்து கண்ணியப்படுத்த வந்திருக்கிற எண்பது தீனாருக்கு, நீங்கள் ஒரு நேரம் வாலிபராயிருக்கிற பொழுதும் நான் சந்திக்க வந்தேன். அப்படி சந்திக்க வந்திருக்கிற பொழுது எட்நூறு தீனாருக்கு ஒரு மீட்டர் துணி இட்டு வந்தேன். இன்னைக்கு எண்பது தீனார், அன்னைக்கு எட்நூறு தீனாருக்கு ஒரு மீட்டர் துணி நான் இட்டு வந்தேன். அப்படி எடுத்துட்டு வருகிற பொழுது நீங்கள் தடவை பார்த்து சொன்னீங்க, இதை விட கூட்டதாக கிடைக்கலையாப்பா, ஏன்பா இவ்வளோ ரஃப்பாக இருக்குன்னு கேட்டீங்க. இன்னைக்கு எண்பது தீனாருக்கு எடுத்துக்கொண்டு தந்திருக்கிறேன், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது நீங்கள் சொல்கிறீங்களே, உங்களுடைய நடவடிக்கையின் மாற்றத்தை பார்த்து நான் வியந்து போனேன் என்று சொல்கிற பொழுது உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹ் உலகத்திற்கு பாடம் நடத்தினாங்க. அன்றைய உமருக்கு தக்குவா குறைந்திருந்தது, இன்றைய உமருக்கு தக்குவா கூடியிருக்கிறது. உள்ளம் அழகாகிற பொழுது வெளியில் உண்டான ஆடைக்கு கௌரவம் கிடையாது. நாங்கள் சுப்ஹானல்லாஹ், இன்னைக்கு நாம் வெளியின் ஆடைக்கு கௌரவத்தை பார்க்கிறோம், வெளியில் அணிகிற ஆடையினுடைய மகத்துவத்தை பார்க்கிறோம், அதனுடைய விலையை பற்றி பேசணும்னு நினைக்கிறோம், இது எங்க தச்சுன்னு கேட்கணும்னு நினைக்கிறோம், என்னுடைய சாஃப்டை பார்த்து எனக்கு இது மாதிரி வாங்கி தர மாட்டியான்னு கூட இருக்கலாம் கேட்கணும்னு நினைக்கிறோம். அல்லாஹ் சொன்னா, நீ அப்படி எண்ணத்தோடு ஆடை அணிகிற பொழுது லா யன்துருல்லாஹ இலா யௌமில் கியாமா, அல்லாஹ் முகத்தை திருப்பி கொண்டு உன்னை வெறுத்து விட்டேன் என்று சொல்கிற முதல் அடையாளத்திற்கு உண்டானவனாய் மாறி போகுவது நீதான். நான் ஆடை பெருமைக்காய் மாறுகிற பொழுது, ஆடை கண்ணியத்திற்குண்டானதாய் மாறி போகிற பொழுது, பிறர் என்னை மதிக்க வேண்டும், பிறர் என்னை பார்த்து அவன் ஏங்க வேண்டும் என்று நினைத்து பெருமைக்காய் மாறுகிற பொழுது நபிகள் பெருமானாருடைய வார்த்தையை சொன்னாங்க ரசூலுல்லாஹ், வமன் ஜர்ர சௌபுஹு ஹயலா, பெருமையின் மூலமாக யாருடைய ஆடை கீழே தரையை தொடுகிறதோ, லம் யன்துருல்லாஹி இலைஹி யௌமல் கியாமா, கியாமா நாள் அல்லாஹ் பார்க்காத ஒரு பரிதாப நிலைக்கு ஆளாகுவோன் அவன் தான். நாங்கள் மூணு பேர்ல அவன் ஒருத்தன். நாங்க இந்த வார்த்தையை நமக்கு உணர்த்தி காட்டுகிற அடையாளம் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹ் இளைஞனாய் இருக்கிற பொழுது இன்னும் தக்குவா குறைந்திருந்தது, இன்று ஆட்சியாளனாய் வருகிற பொழுது எண்பது தீனாருக்கு எடுத்தது கூட எனக்கு ரொம்ப ரேட் ஜாஸ்தியாக தெரியுது, தக்குவா கூடி இருக்கிறது, உள்ளம் அழகாக இருக்கிற பொழுது வெளிரங்கமான எந்த ஆசைக்கும் உள்ளம் ஆட்படுவது கிடையாது. தொழுகையில் நிற்கிற பொழுது என் ரப்பிற்கு முன்னால் முழுமையாய் மறைத்து நிற்க வேண்டும், கண்ணியமாய் நிற்க வேண்டும் என்று ஆசைப்படுவேனே தவிர்த்து என்னை பார்த்து நான் பெரிய ஆட்சியாளன் என்று சொல்வதற்காய் பெருமையாய் நான் ஆடையை அணிவது கிடையாது என்ற வார்த்தையில் சொல்கிற பொழுது ஹதீஸுடைய விளக்குரையாளர் சொல்லி காட்டுவாங்க, உள்ளத்திற்கு அணிகிற ஆடைக்கு பழையது புதியது என்று கணக்கெல்லாம் கிடையாது. உள்ளத்திற்கு அணிகிற ஆணைக்கு ஆடைக்கு அது கிழிந்து போகுதல், அது இல்லாமல் போகுதல் என்பதெல்லாம் கிடையாது. எங்கெல்லாம் ஈமானும் தக்குவாவும் கூடுகிறதோ அங்கெல்லாம் உள்ளத்தில் இருக்கிற ஈமானும் அதனுடைய தக்குவாவும் அதனுடைய அழகும் ஆடையின் மூலமாக கூடுகிறது. நீங்கள் வெளிரங்கமான ஆடையில் நீங்கள் கவனச்சிதற கவனச்சிதறை எடுத்துக்கொண்டால் உள்ரங்கமான தக்குவாவும் ஈமானும் அது அம்மனமாகத்தான் திரிந்து கொண்டிருக்கும். நாளை மறுமையின் வேளையில் அது உங்களுக்கே எதிராக மாறிவிடும் என்கிற பாடத்தை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டி சுட்டிக்காட்டுகிற அந்த அடையாளத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய ஆடைகளுக்கென்று தொழுகைக்கு மட்டுமல்ல, குடும்பத்தில் மட்டுமல்ல, எந்த நிகழ்வானாலும் ஆடைகளில் நாம் கவனம் செலுத்துவோம். அந்த ஆடை நம்முடைய உள்ரங்கமான ஈமானுக்கும் ஆடை அணிவிக்கிற பாக்கியத்தை நாம் எழுப்பப்படுகிற பொழுதும் அல்லாஹ்வினால் உலகத்தில் எனக்காக வேண்டி கண்ணியம் செய்தான், அவனை நானும் கண்ணியம் செய்ய வேண்டும் என்று சுவனத்தினுடைய பட்டாடை கொண்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய ஆடைகளை அழகுபடுத்துகிற, நம்முடைய ஈமானை அழகுபடுத்துகிற தௌஃபீக் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலக முஸ்லிம் சமுதாய மக்கள் அனைவருக்கும் நசீபை தந்து அருள்பாலிப்பானாக. வாஹிரு தஅவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.